அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஏழு வரை. மேலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் நீங்கள் கொடுங்கள். ருக்கு செய்து குனிப்பவர்களுடன் நீங்களும் ருக்கு செய்து குனியுங்கள். நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவுகின்றீர்களா? இதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் இரட்சகனிடத்தில் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அதுவோ உள்ளச்சம் கொண்டவர்களுக்கன்றி ஏனையோருக்கு மிக பாரமானதாக இருக்கும். உள்ளச்சம் கொண்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் இரட்சகனை நிச்சயமாக நாங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் என்றும் தாங்கள் அவன் பாலே திரும்பிச் செல்லக்கூடியவர்கள் என்றும் உறுதியாக நம்புகின்றனர். இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களி உங்களுக்கு அளித்திருந்த என்னுடைய அற்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூர்வீராக. மேலும் நீங்கள் ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஒரு ஆத்மாவும் மற்றொரு ஆத்மாவுக்கு எவ்வித பயனும் அளிக்காது. அதனிடமிருந்து பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனிடமிருந்து யாதொரு ஈட்டையும் எடுத்துக்கொள்ளப்படவும் மாட்டாது. அவர்கள் மற்றவர்களால் உதவி செய்யப்பட மாட்டார்கள். அவர்கள் மற்றவர்களால் உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரது இன்னும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிலிருந்து நாம் உங்களை காப்பாற்றிய சமயத்தை நினைவு கூர்வீராக. அவர்கள் தீய வேதனையை உங்களுக்கு சுவைக்கச் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது அவர்கள் உங்கள் ஆண் மக்களை அறுத்து கொன்றுவிட்டு உங்கள் பெண் மக்களை உயிருடன் வாழ விட்டு வந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இரட்சகனுடைய மகத்தான சோதனையும் இருந்தது. மேலும் நாம் உங்களுக்காக கடலை பிளந்து பின்னர் நாம் உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை மூழ்கடித்தோம் என்பதையும் நினைவு கூர்வீராக. இன்னும் மூசாவுக்கு நாம் நாற்பது இரவுகளை வாக்களித்திருந்தோம். பின்னர் அவர் திரும்பும் முன் நீங்கள் அநியாயக்காரர்களாக இருந்து கொண்டு ஒரு காளை கன்றை வணக்கத்துக்குரியதாக நீங்கள் அவருக்கு பின் எடுத்துக்கொண்டீர்கள் என்பதையும் நினைவு கூர்வீராக. பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அதற்கு பின்னரும் நாம் உங்களை மன்னித்தோம். மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு ஒரு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய சட்டத்தையும் நாம் கொடுத்தோம் என்பதையும் நினைவு கூர்வீராக. மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நீங்கள் காளை கன்றை வணக்கத்துக்குரியதாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு பெற தௌபா செய்யுங்கள். ஆகவே உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும் என்று கூறியதை நினைவு கூர்வீராக. ஆகவே அவ்வாறே நீங்கள் செய்ததால் அவன் மன்னித்து உங்கள் தௌபாக்களை அங்கீகரித்தான். நிச்சயமாக அவன்தான் தௌபாவை மிகுதியாக ஏற்று மன்னிப்பவன், மிக கிருபை உடையவன் உடையவன். மூசாவே, நாங்கள் அல்லாஹுவை கண்கூடாக காணும் வரை உம்மை நாம் விசுவாசிக்கவே மாட்டோம் என்று நீங்கள் கூறியதையும் பால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை இடிமுழக்கம் பிடித்து கொண்டதையும் நினைவு கூர்வீராக. பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்துவிட்டதற்கு பின்னர் உங்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். மேலும் உங்களுக்காக மன்னு சல்வா என்னும் மேலான உணவை வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம். நாம் அருளியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள் என்றோம். அதல்லாத மற்ற உணவை கேட்டதனால் நமக்கு அவர்கள் அநியாயம் செய்து விடவில்லை. எனினும் தமக்கு தாமே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருந்தனர்.